நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். இனி எப்படி எப்படி காலர் இருக்குன்னு பார்க்கலாமா? மொத்தம் 3 பாக்ஸு, ஒவ்வொன்றுலேயும் 3 3 காலர் அப்படி வாங்கியிருந்தோம். இப்போ பாருங்கள், இது 3, இது 3ல் பாருங்கள், இந்த ஒன்று மட்டும்தான் இவருங்க பெரிய பெல் கொடுத்து சூப்பராக இருக்குது. இது ரெண்டுமே சும்மா அப்படியே கொடுத்துட்டாங்க, நார்மல் கொடுக்க மாதிரி. ஆனால் இது அங்கே இருக்கும்போது பார்க்கும்போது ஆர்டரில் பார்க்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் நல்லா பெரிய பெல்லாக இருக்கேன்னு சொல்லி தான் இதை ஆர்டர் கொடுத்தேன். ஆனால் ஒன்றே ஒன்று தான் இப்படி வந்திருக்கு பாருங்கள், மீதி எல்லாம் இப்படி இருக்குது. ஆனாலும் நல்லா நல்லா தான் இருக்குது. ஏன்னாக்கி மூணும் சேர்த்து தான் நமக்கு 227 ரூபா ஆஃபர் போட்டிருந்தாங்க. காலர் கூட என்ன என்ன இருந்தாலுமே எல்லாமே திங்ஸ் கூட வாங்கிடலாம். இந்த டேக்ஸு அப்புறம் டெலிவரி சார்ஜ் அதுதான் பெரிய விஷயமா இருக்குது. இது டெலிவரி சார்ஜ் இல்லை, இது கொஞ்சம் பரவாயில்ல. இது 3. அப்புறம் இந்த 3 பாருங்கள், இந்த 3 கிட்டி சின்ன பிள்ளையா இருக்கச்சிலேயே வாங்கியிருந்தேன் ஒரு வாட்டி. டுட்டும் சிண்டும் இப்போ போடுவாங்க. இதுவுமே 220 ரூபான்னு போட்டிருந்தாங்க கடையில். பக்கத்தில் கடையில் நம்ம கடையில் வாங்கலாம் தான். ஆனால் கடையில் வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் 100 ரூபா 120 ரூபா போடுறாங்க. ஆன்லைனில் வாங்குறாங்க எல்லோரும். சரி கடையில் வாங்கலாமே அப்படின்னு பார்த்தா நம்ம ஆன்லைனை விட கடையில் விலை கூடுதலாக இருக்குது. அது வேண்டி தான் பார்க்க வேண்டியது இருக்குது. வேறு 10 டேஸ் இதில் ரிட்டர்னபிளும் இருக்குது. கொஞ்சம் நம்ம டேமேஜ் எல்லாம் இருந்தாக்கி கொஞ்சம் உடனே நம்ம அதனால தான் ஆன்லைனில் வாங்க வேண்டியதாக இருக்குது. இங்கே கடையில் பார்க்கும்போது இது வந்து 120 ரூபா 100 ரூபா அப்படி இருக்குது. இதுவும் சின்ன பிள்ளையா இருக்குது. இது அதே மாதிரி தான், இதே சேம் குவாலிட்டி தான். ஆனால் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிஞ்சுது ஆர்டர் கொடுக்கும்போது. ஆனால் வந்து சேம் குவாலிட்டியாக தான் இருக்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும், நல்லா தான் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கலர் எல்லோரும் 2 3 பேருக்கும் இனி மாற்றி மாற்றி போட வேண்டியதான். கிட்டி வா போடுவோமா? இந்த வந்து இந்த கலர் வந்து ரொம்ப இப்படி எல்லாமே அப்படி தான் இருக்குது. இப்படி இழுத்துட்டா போதும். இது வந்து ப்ரெஸ்ஸிங், இது வந்து ப்ரெஸ்ஸிங்காக இருக்கும். இது வந்து எல்லாத்துலேயுமே ரொம்ப நல்லாயிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி இழுத்துட்டா போதும். கிட்டி வாங்க, வந்தாச்சு பாருங்கள். காலர் போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் இவளுக்கு. இந்தா பிள்ளைக்கு வா போடுவோம். பார்த்தீங்களா எப்படி காட்டி தரா பாருங்க. இது வேற காணலை போடுறதுக்கு. ஒரு மினிட் ஒரு மினிட் பொறுமா. கொஞ்சம் லூஸாக இருக்குடி தங்கம். சிண்டு வா சிண்டு வா சிண்டு.